அனைவருக்கும் வணக்கம். இது Tamil பிளஸின் இன்றைய தகவல். நேபாளத்தில் இளைஞர்களின் போராட்டம் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போராட்டம் திடீரென ஏற்பட்டதல்ல, நீண்ட நாட்களாக நிலவி வந்த அதிருப்தியின் வெளிப்பாடு. இந்த இளைஞர்கள் பெரும்பாலும் ஜெனரேஷன் செட், அதாவது ஜென்செட் என்று அழைக்கப்படுவார்கள். போராட்டத்தின் பின்னணி. இந்த போராட்டத்திற்கு உடனடி காரணம் நேபாள அரசு இருபத்தி ஆறு சமூக வலைதளங்களுக்கு தடை விதித்ததுதான். இதில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ், வாட்ஸ்அப் மற்றும் யூடியூப் போன்ற தளங்கள் அடங்கும். இந்த நிறுவனங்கள் நேபாள அரசின் விதிகளின்படி பதிவு செய்யவில்லை என்று அரசு கூறியது. ஆனால் இது கருத்து சுதந்திரத்தை நசுக்கும் முயற்சி என்று இளைஞர்கள் கண்டனம் தெரிவித்தனர். ஆனால் இந்த தடையானது போராட்டத்தை தூண்டிய ஒரு தீப்பொறிதான். உண்மையில் நீண்ட காலமாக இளைஞர்கள் மத்தியில் புரையோடி போயிருந்த ஊழல், பொருளாதார தேக்கம், அரசியல் வாரிசுகளின் ஆடம்பர வாழ்க்கை மற்றும் வேலைவாய்ப்பின்மை ஆகிய பிரச்சனைகள் தான் போராட்டத்திற்கு முக்கிய காரணங்களாக அமைந்தன. நெப்போ கிட்ஸ் இயக்கம். இந்த போராட்டத்திற்கு இணையத்தில் தொடங்கிய ஒரு நெப்போ கிட்ஸ் வாரிசு குழந்தைகள் இயக்கம் பெரும் உந்துதலாக இருந்தது. அரசியல்வாதிகள் மற்றும் செல்வாக்கு மிக்கவர்களின் குழந்தைகள் வெளிநாடுகளில் படிப்பதும், சொகுசு கார்கள், ஆடம்பர விடுமுறைகள் என அவர்களின் ஆடம்பர வாழ்க்கையை சமூக வலைதளங்களில் பகரும் வீடியோக்களும் புகைப்படங்களும் இளைஞர்கள் மத்தியில் கோபத்தை அதிகப்படுத்தியது. இவர்களின் இந்த ஆடம்பர வாழ்க்கை ஊழல் பணத்தால் வந்தது என்று குற்றம் சாட்டப்பட்டது. சமூக வலைதள தடையை எதிர்த்து திங்கட்கிழமை செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தலைநகர் காத்மண்டுவில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டனர். பாராளுமன்ற வளாகத்திற்குள் நுழைந்த போதே வன்முறையாக மாறியது. போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளையும் ரப்பர் குண்டுகளையும் பயன்படுத்தினர். இந்த மோதல்களில் குறைந்தது இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டனர், நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். அரசியல் விளைவுகள். இந்த வன்முறை போராட்டங்களால் அரசியல் நெருக்கடி உருவானது. பிரதமர் கே பி சர்மா ஒலி தனது பதவியை ராஜினாமா செய்தார். வீட்டுத்துறை அமைச்சர் மற்றும் தகவல் தொடர்பு அமைச்சர் ஆகியோரும் பதவி விலகினர். போராட்டக்காரர்கள் பலர் அமைச்சர்களின் வீடுகளை தாக்கியதோடு பிரதமரின் வீட்டிற்கும் தீ வைத்தனர். நேபாள அரசு சமூக வலைதளங்களுக்கான தடையை நீக்கியது. எதிர்காலம் இந்த இளைஞர்களின் போராட்டம் நேபாளத்தின் எதிர்காலத்தை மாற்றி அமைக்கும் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இவர்களின் கோரிக்கைகள் சமூக வலைதள தடையோடு நிற்கவில்லை. ஊழலை ஒழித்து அரசியல் சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும். மேலும் ஒரு இளைஞர் தலைவர் நாட்டை வழிநடத்த வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த போராட்டம் நேபாளத்தில் மட்டுமல்ல, தெற்காசியாவின் பிற நாடுகளிலும் அரசியல் மாற்றத்திற்கான ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. மேலும் விரிவான இது போன்ற தகவல்களை அறிவதற்கு Tamil பிளஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.